சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன வெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன வெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் உன்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சம்மா கொஞ்சத்தான் பஞ்சம்மா எம்மம்மா என்ன சொல்ல. ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன வெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனம் பாட ரயிலோடு மாடி மேலே நினைத்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேனே, அது போல நடித்தேனடி. நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் வளைத்தாய இளமானை வசமாக்கத்தான். காலம் மிதிச்சு விட்டான். அனைத்தாலும் அழித்த அழைத்தாலும் அழித்தா இருந்தாலே தருவேனே இதழ் ஓரமா. காயம்படக்கூடும் மேகம் பிறக்க கூச்சலிடத்தோணும் நானும் தவிக்க. காலை ஒரு சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகி. ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. இடுப்போடு அசைந்தாடும் அடிப்போடு அசைந்தாடும் மணித்தேரே உனக்காக வடம் போடவா. இடையோடு இடை சேர இதமான கொதிப்பேற பசும்பொண்ணு உன கொஞ்சம் கூடம் போடவா. விரலாலே தொடலாமா நகக்காயம் படலாமா இலசான திருமேனி அதை தாங்குமா. அழுக்காமல் சலிக்காமல் அணைத்தாலும் வலிக்காமல் விருந்தாலே வருவேனே இதழ் ஓரமா. காயம்படக்கூடும் வேகம் பிறக்க கூச்சலிடத்தோணும் நானும் தவிக்க.
பூவை ஒரு பூவும் என மெல்ல பறிப்பேன். கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா. ஏ சக்கர கட்டி சக்கர.
ஏய், என்ன பண்றீங்க எல்லாம் இங்க?
தங்கச்சி தங்கச்சி சொல்ல சொல்லாத தங்கச்சி
என்ன பண்றீங்க இங்க? என்ன பண்
சொல்லுவேன் போ, நான் சொல்லுவேன்.
தங்கச்சி என்னமோ ஒரு சத்தம் கேக்குது பாரு எங்கேயோ.
என்ன நடக்குதுங்க? ஆள் இல்லைன்னா என்ன வேணா செய்வீங்களோ?
ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓ, இதான் வினயமா இருக்கிறதா? ஏ மண்டை
ஆசையாவுமற்ற துறவி பந்தபாசம் யாவுமற்ற பிறவி ஆடி ஓடி இங்கு அலைந்து திரிந்த பின்னு தாடிக்காரன் சொல்லை கவனி, இந்த தாடிக்காரன் சொல்லை கவனி.
தாத்தா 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 பிரேமனாந்தெல்லாம் உள்ள உடிச்சு போட்டாங்க தாத்தா.
சச்சிதானந்தம் சதானந்தம் பிரேமானந்தம்.
என்ன தாத்தா ரொம்ப ரொம்ப தொழில இருந்து வந்திருப்பீங்களே, ரொம்ப களைப்பா வந்திருக்கீங்களே.
எங்க தாத்தா இருந்து வரீங்க?
தாத்தா இப்படி இருமுனாவே கொரோனாவுக்கு கண்டிஷன் அர்த்தம் தாத்தா.
பேராண்டி, இந்த கிழவன் இந்த தள்ளாத வயதிலே
தாத்தா
தாத்தா நல்லா இருக்கீங்களா? அடிச்செல்லாம் பேசக்கூடாது வயசானவங்க.
தள்ளாத வயதிலே கங்கா, யமுனா, கோதாவரி
ஏய்
என்ன தாத்தா அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதுக்கெல்லாம் எதுங்க வரி?
கோதாவரி இப்படி புண்ணிய நதிகளிலே தீர்த்தமாடி இறுதியிலே
ஆ ஆ ஆ
தாத்தா நீங்க சொல்ற மாதிரி இல்ல, கோதாவரின்னு தான் இருக்கு.
அவர் தாத்தா வாய்க்கு வந்தாலும் சொல்லுவார் அவரு.
கிழவன் தள்ளாத வயது, சொல் தடுமாறுகிறது. இறுதியிலே குமரி தீர்த்தம் ஆடலாம் என்று
தாத்தா
அதான்
வந்தேன்.
கொம்மரி தீர்த்தம் உப்பு கைக்க தாத்தா.
வாயே தடுமாறுதே, அப்புறம் எங்க குமரி தீர்த்தத்தை குடிக்க போறீங்க?
தாத்தாய் கொம்மரி தீர்த்தம் உப்பு கைக்க
நீ சாப்பிட்டிருக்கியாடா?
இல்ல.
ஏன் நீங்க சாப்பிட போறீங்களா?
அதற்குத்தான் கேட்டேன். தீர்த்தம் ஆடலாம் என்று வந்தேன்.
சரி,
வருகின்ற வழியிலே என் வாலிப சிநேகிதன் நம்பிராஜனை பார்த்தேன்.
யாரு இது? யாரு?
ஆத்தே
என் வாலிப சிநேகிதன் நம்பிராஜன்.
அதே யாரு? நம்பிராஜன் எங்க அப்பா.
ஆஹா, நீங்கள் நம்பிராஜன் பிள்ளைகளா?
ஆமா தாத்தா,
அவன் சொன்னான், வனத்திலே என் பிள்ளைகள் இருக்கிறது, அவர்களுக்கு ஆசை கூறி சென்று என்று சொன்னான்.
ஆமா தாத்தா, எங்க அப்பே நம்பிராஜன், என் தங்கச்சி வள்ளி, இது வந்து என்
வருகின்ற
எங்கே
ஆளுக இந்த ரெண்டு பேரும்.
உன்னுடைய மனைவிமார்களா?
ஆமா, நான் கட்டிக்கிற போறேன்.
எங்கே கிழவனாக வேடம் தாங்கி நடிக்கும் ஆரமே ஐட்டான் ஆர்பி ஹரிஹரன் ஐட்டான் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. இங்கே நேற்று இரவும் இன்றைய இரவும் பப்னா நடித்த அருமை தம்பி கனகராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
குறிஞ்சி நிலத்திலே நல்ல மரியாதை தெரிந்திருக்கிறீர்கள்.
ஆமா தாத்தா,
வந்த கிழவனுக்கு ஆடை அணிவித்திருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
நாங்க எப்போதுமே மரியாதைன்னா அழுதேன்.
வருகின்ற வழியிலே கிழவனுக்கு பசி அதிகமாகிவிட்டது.
என்ன தாத்தா சொல்றீங்க?
பசி
பசிக்குதா?
தாத்தா
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பார். பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய். பாக்கியம் பதினாறுடன் சாக்கியம் பெற்று வாழ்வாய்.
பசியால் உடல் மேலிந்த கொஞ்சம் ருசியாய் உணவளிப்ப
ருசியாய் அமுதளிப்பாய்.
தாத்தா, ஐயய்யய்யய்ய, இங்க சாப்பிடுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது தாத்தா.
எதுவுமே இல்ல சாப்பிடறதுக்கு.
தேனு திரும்ப தாத்தா இருக்கு.
தேனும் தெனமாவும் மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம், இங்க எதுவுமே கிடையாது
எதுவுமே இல்ல தாத்தா.
ஏதாகிலும் தருவாய் வள்ளி,
தாத்தா.
ஏடா
தாத்தா
ஏடா
ஏதாகிலும் தருவாய். கிழவன் தின்று பசியார பாக்கியம் பதினாறுடன் சாக்கியம் பெற்று வாழ்வாய். ஏதா இளம் தருவாய் கிழவன் தின்று பசியார.
தேனோ தினை மாவும் இங்கே திரட்டி நாங்கள் தருவோம். தேனோ தினை மாவும் இங்கே
மாவோன் திரட்டி உருட்டி தருவோம்.
திரட்டி நாங்கள் தரு. தின்று பசி யாரை விட்டு இங்கிருந்து சென்றிடுவர். தேனும் தினை மாவும் இங்கே திரட்டி நாங்கள் தருவோம். தாத்தா, தேனும் தினமாவும் தான் இருக்கு, சாப்பிடுறீங்களா?
ஆஹா, தேனா தினை மாவா எனக்கு மிகவும் பிடித்த உணவாயிற்றே.
ஆ ஆ, பிடித்த உணவா?
தேவ அமிர்தத்துக்கு நிகரானது தேனும் தினையுமாகும்.
உங்களுக்கு கண்ணே தெரியல.
அப்படியா?
உன் கையால் விஷத்தை கொடுத்தாலும் குடிக்க காத்திருக்கிறேன்.
எடுங்க அந்த விஷத்தை.
கொண்டா இரு தாத்தா, கரைச்சுக்கிறேன். மச்சான் பாரு
ஏய், வயசான காலத்துல என்ன அடித்து விளையாண்டுக்கிட்டு?
ஏன் எங்கேயாச்சும் பண்ணிடுறா?
தாத்தா, கரைக்கிறேன் தாத்தா.
என்னடா செய்கிறாய்?
லேசா வாய போல தாத்தா.
படுவா, உன் கையிலே வாங்கி
ஏன் தாத்தா?
தாத்தா நான் கொடுக்குறேன் தாத்தா, என் கையில கொடுக்குறேன்
குடிப்பதற்கா நான்?
இந்தாடி நீ குடுறி.
தாத்தா.
நீ அவனுக்கு கூட அவன் குடிக்கட்டும்.
ஆ, உங்களுக்கு தான் கொடுப்பேன்.
சரி நீ நான் குடுறி. இந்தா.
தாத்தா என்கிட்ட வாங்கி குடிக்கிறீங்களா? ஆ, ஏன் தாத்தா? ஆ வாத்தான்னு சொல்லுங்க தாத்தா.
வள்ளி கையால் கொடுத்தால்தான்,
ஏங்க தாத்தா? ஆ ஆவுனா என்னையவே அடிச்சு பேசிக்கிட்டு.
அதற்குத்தான் இவ்வளவு தொலைவு.
சரி விரு தங்கச்சி, கிழவனுக்கு லேசா தேனை கொடுத்துரு. அட ஒன்றும் பிரச்சனை கொடுத்துரு, பாவம் கிழவன் வயசான கிழவன்.
ஆ போனா போயிட்டு போறாரு வயசான காலத்துல. கொடுங்க கொடுங்க.
உட்காரு தாத்தா,
ஆமா.
குருவி
இது வாமா நீ.
இங்கிட்டு வா, உட்காரு தாத்தா.
மண்டை, குருவி மண்டை.
தாத்தாக்கு விக்கிறதா சொலக்கா தலைக்கு.
ஏய், தாத்தாவுக்கு நிமிந்துருச்சு, தாத்தாக்கு நிமிந்துருச்சு, தாத்தாக்கு நிமிந்துருச்சு.
என்ன ஆச்சரியம், உனக்கு தேவையான அளவு எடுத்துக்கொண்டாயே.
அப்படிலாம் இல்ல, புடிங்கிச்சு. வாங்க தாத்தா.
ஏய் வள்ளி, கிழவன் உன் சுனையிலே விழுந்த உடனே என் கூன் நிமிர்ந்து விட்டது.
என்ன
எழுபது ஆண்டுகள் பின்னோக்கி நகர்ந்ததை போல் இருக்கிறது.
இருக்கும்ல
எனக்கு தாகம் தீர்ந்து விட்டது, மோகம் பிறந்து விட்டது.
அதுக்கு என்ன
தாகம் தீர்ந்த தடி அன்னமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே.
இவருக்கு என்ன கொழுப்பு பத்தியானே?
தாகம் தீர்ந்த தடி அன்னமே, எந்த மோகம் தீரவில்லை இன்னுமே. என்னை கட்டி அணைக்கோரும் முத்தமே, கட்டி அணைக்கொரு முத்தமே, தந்தை உள்ள மகிழும் என் சித்தமே. தாகம் தீர்ந்த தடி அன்னமே, மோகம் தீரவில்லை இன்னுமே. ஒரு முத்தம்
தாடி நரைச்சு போச்சு.
அடிதாடி நரக்காலன புள்ள மீச நரக்காலன ஆசை இன்னும் நரக்கலைய பேத்தி ஆசை இன்னும் நரக்கலை.
கூடு கூடு வயசுல கும்மாளமானி போடுற தாத்தா போடுற, சிறு குழந்தை போல அங்கே இங்கே ஓடுற, சிறு குழந்தை போல.
உனக்கு என்னையா பிரச்சனை?
ஆ உன்னு அந்த தாத்தாவை கிட்டவே வர்றாரு. வேண்டாங்க, இந்த தாத்தா வேணாம்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க தாத்தா, சும்மா காட்சிக்கு விளையாண்டேன்.
என்னையா தாத்தா? சும்மா காய்ச்சிக்குமா?
என் பேர பிள்ளைகிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாடுறது?
எல்லாத்தையும் காய்ச்சி விட்டிய
தாத்தாக்கு ஜோதிடம், ஆருடம், கைரேகை இதெல்லாம் பார்க்க தெரியும்.
தாத்தா. எனக்கு கண்டிப்பா பார்க்கணும் தாத்தா.
தாத்தா எனக்கு பாருங்க தாத்தா.
தாத்தா எனக்கு தாத்தா, தாத்தா எனக்கு தாத்தா, தாத்தா
ரெடி எப்ப பாரு முந்திரி கொட்டை மாதிரி முந்து வாடாத தாத்தா. எனக்கு பாரு தாத்தா.
ஒவ்வொருத்தரா பார்ப்போம்.
தாத்தா என்ன ஐஸ் வாங்க போன மாதிரி.
ஏ தாத்தா கை பாப்பாரான்.
ஏண்டா என்னடா கையில ரேகையவே காணா?
தாத்தா எனக்கு தாத்தா.
உழைச்சு உழைச்சு
ஓடா தேஞ்சி.
பூரா தேஞ்சு வச்சு தாத்தா.
அட பாவி பழ. சரி இப்போ இனியாவது அதுக்கு ஓய்வு கொடு.
சரி
ஏ இது என்னடி? இது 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 இடது கைதானே? இதுதான் பொங்கலுக்கு பார்க்கறது.
என்ன பொங்கலுக்கு அப்புறம் தீபாவளிக்கு.
பெண்களுக்கு பெண்களுக்கு
இந்த கையை பார்க்குற மாதிரி ஒன்றும் இல்லை.
என்னங்க தாத்தா அப்படி சொல்றீங்க?
அந்த கையை காட்டு.
எம்டிஆர் இருக்குன்னு சொல்றாரு.
தாத்தா இல்ல எதை பாக்குறீங்க?
கையிலே காட்ட சொன்னா பிச்சை எடுக்க மாதிரி வர்ற.
தாத்தா
இடது கையை காட்டு.
இடது கை
இதுதானே குண்டிக்கிழவர் கை.
ஆ ஏன் தாத்தா
ம்
என்ன தெரியுதா தெரியலையா?
ஜூம் பண்ணி பாக்குறாரு.
ம்
என்ன தடவுறிய?
தாத்தா என்ன தாத்தா ஓயாம தடவிக்கிட்டே இருக்கீங்க?
இந்த கை
ஏம்மா வயசாயிட்டா அப்புறம் தடவிட்டு தான் இருப்பாங்க.
ஆ
வலுவான கை. முதல்ல தலைவிக்கு பார்க்கிறேன். கொண்டா.
அவ்வளவு சீக்கிரம்லாம் என் கையை கொடுக்க முடியாது.
பாக்குறது
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்?
உனக்கு தான் பார்க்க சொல்லி ஆறுமுகனுடைய உத்தரவு. ம்
எந்த அறுபது ஆறுமுகம்?
சரி பாரு
எங்கே
அண்ணா உன் கையை வைண்ணே. நீ
சரிதான் சரிதான்.
காட்டம்மா. அடடடடடா, இது வல்லவா கை.
ஜூம் பண்ணி பாக்குறாங்க.
சுக்கிரமேடு, சந்திரமேடு, புதன் மேடு.
எங்கள்கிட்ட அந்த மயிரை காட்டவே இல்லை.
உங்களுக்கு அந்த மேடு பற்றி தெரியாது. இதுதான் குருமேடு. குரு உன்னை பார்க்க ஆரம்பித்து விட்டான்.
ஐ
குரு குரு என்று பார்ப்பானே. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு குரு என்று பார்த்தால் பல கோடி நன்மை. உனக்கு சொல்லட்டுமா? நாகப்பெருமானையும் ஆறுமுக பெருமானருளால் ஒரு ஆருடம் சொல்லுவேன் மானே.
சொல்லுங்க சொல்லுங்க,
ஆறுமுக பெருமானருளால் ஒரு ஆருடம் சொல்லுவேன் மானே. இங்கு யாருக்கும் சொல்லவில்லை நானே, வள்ளி பேருக்கு சொல்ல வந்தேனே.
எதிர்பார்க்கிறேன்.
நடந்ததை சொல்லவா, நடக்க போவதை சொல்லவா?
சரி, நடந்ததை முதல்ல சொல்லுங்க, அப்பதான் நீங்க உண்மையை சொல்றீங்களான்னு தெரியும்.
உம் சொல்லட்டுமா?
ம் ம்
வனக்குறம் மகள் வேடுவனை மெல்லி மானின் வயிற்றினில் பிறந்தாய், நம்பிராஜன் மகள் என வளர்ந்தார்.
அண்ணா அப்படியே சொல்றீங்க? அண்ணா அப்படியே சொல்றீங்க?
வனக்குறம் மகள் வேடனுக்கு நீ மானின் வயிற்றினில் பிறந்தாய், நம்பிராஜன் மகள் என வளர்ந்தார்.
இது எல்லாருக்கும் தெரியும், ஏமாத்துறீங்க. குத்துனா.
அப்புறம் என்ன சொன்னாரு?
ஓஹோ, இது எல்லோருக்கும் தெரிந்ததா?
ஆமா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்ல, இது என்ன பெரிய விஷயம், அதிசயம்.
ஆமா
திணைப்புணம் காக்கின்ற வேளையிலே அங்க நாரத மாமுனி வந்தார், வடிவேலனை மணக்கவும் சொன்னார்.
இது யாருக்குமே தெரியாது. அவர் சொல்றாரு.
திணைப்பூட காக்கையில் நாரதர் நாரதர் ஒருத்தர் வந்தார், அவர் வேலனை மணக்க சொன்னார்.
தாத்தா யாருக்குமே தெரியாது. ஆனா சொல்றாரு.
நாரத மாமுனி வந்தாரா?
தாத்தா, இது யாருமே சொன்னதே கிடையாது. ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேலனே, அதுதான் ஞான திருஷ்டி, அதுதான் ஆருடம்.
அண்ணா எப்படின்னு?
தூக்கம் வந்துருச்சு.
வடிவேலனை மணக்க சொன்னாரா?
ஆமா தாத்தா, ஆமா.
நீ மறுத்தாயா?
கட்டவே மாட்டேன்றனே.
நிச்சயமாக மணமுடிப்பேன் என்று சபதம் செய்து சென்றாரா?
ஆமா, அப்படிதான் சொன்னார்.
இப்படிதான் சொன்னாரு.
அப்பொழுது நாரதர் போன வேளையிலே வன வேடன் ஒருவனும் வந்தான்.
ஐயோ அப்படியே சொல்றாரு. வந்தாரு. எப்படி தெரியும்?
அங்கு மானந்து தேடியே வந்தான்.
ஒரு மானொன்னு தேடிய வந்தார்.
ஆமா தாத்தா.
வள்ளி தேடி வந்ததிங்கு மானில்லை வள்ளி, உன்னையே தேடி வந்தேனே, அடி உன்னையே தேடி வந்தேனே.
தாத்தா, இந்த விஷயத்தை யாருமே சொன்னதே கிடையாது. யாருக்கும் தெரியவும் தெரியாது. எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா எப்படி உங்களுக்கு தெரியும்?
உன்னைத்தான் தேடி வந்தேன் என்று சொன்னானா?
அண்ணன் சொல்லியிருப்பாருமா.
ஆஹா, அவர் சொல்லல.
உன்னை தேடி வந்தேன் என்று சொன்னானா?
ஆமா தாத்தா.
இப்பொழுது நடந்ததை சொன்னேன், இப்ப நடக்க போவதை சொல்கிறேன்.
ஆ ஆ ம் சொல்லுங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு கல்யாணம் நடக்க போகுது.
ஆ, எனக்கா
ம்,
தாத்தா, என்னைய மீறி எப்படி கல்யாணம் நடக்கும் அண்ணனுக்கு தெரியாம?
கல்யாணமா?
மாப்பிள்ளை இங்கேயே இருக்கிறான்.
என்ன அப்படி சொல்றீங்க?
என்ன மாப்பிள்ளை இங்கேயே இருக்காரா? இது பெரு உருட்டு.
ம், நீங்க கூப்பிட்டா அவன் ஏன்னு கேட்பான், மாப்பிள்ளைன்னு கூப்பிடும்.
ஆ சரி, என்னன்னு கூப்பிடணும்? மாப்பிள்ளை.
ம்
ஏய் ஏய் இருமா
ஏ, எங்கேயோ சத்தம் வருதுன்னு.
கிழவா,
ம்
அண்ணே இல்ல இல்ல அண்ணா, எங்க சத்தம் வருது?
நீ தானே சத்தம் போட்ட,
அண்ணா
எங்க மறுபடியும் கூப்பிடு.
மாப்பிள்ளை.
ம்
ஏய் கிழவன் கிழவன் ஏய்யா
ஆஹா, இல்ல
இல்ல, எங்கேயோ சத்தம். என்ன இல்லண்ணே.
நாங்க வேணா கூப்பிட்டு பார்க்க விடுமா?
ஆ, நீ கூப்பிடு.
மாப்பிள.
நீங்க கூப்பிட்டா கேட்க மாட்டேன்.
ஆ, நீங்க கூப்பிடுங்க.
மாப்பிள
இந்த இருக்கேன்ல,
ஆ, ஏங்க நீங்க கூப்பிடுங்க.
மாப்பிள
கேட்க மாட்டேன்.
அண்ணே
ஊமையா போயிட்டாங்க.
வள்ளி கூப்பிட்டா தான்.
இருண்ணே, நான் கூப்பிடுவேன். மாப்பிள்ளை.
ஓ
ஏய் கிழட்டு பயல, உனக்கு என் தங்கச்சி குமரி தேவைப்படுதா உனக்கு?
ஏய் ஏய், இந்த
கிழவனுக்கு
படுவா தாத்தா, மறுபடி உங்களிடத்துல விளையாண்டேன்.
நல்லா விளாண்டீங்க போங்க தாத்தா.
ஆமாம், இந்த வனத்திலே தனியாக இருக்கிறீர்களே, உங்களுக்கு பயம் எதுவும் இல்லையா?
பயம்னா என்ன? பயம்னா என்ன தாத்தா?
இங்கு மிருக ஜாதிகள் வருமே,
எந்த மிருகம் வந்தாலும் எங்களுக்கு பயம் கிடையாது. பயமெல்லாம் கிடையாது.
பயப்பட மாட்டேன்.
திடீர் என்று ஒரு சிங்கம் வருகிறது.
இங்க வந்தா அசிங்கப்படுத்துவோம்.
ஏ, அசிங்கப்படுத்தி விடுவோம் தாத்தா,
ஆமா,
அடிச்சு வாயில சொல்கிறேன்.
அசிங்கப்படுத்திடுவோம்.
சரி, புலி வந்தால்
புளி வந்தா கரைச்சு கொட்டையை எடுத்து குழம்பு வச்சிருவோம்.
வாழை நறுக்கி போடுவோம் புளி.
அப்படியா?
புலி வேறையா
கரடி வந்தால்
கரடி வந்தா பெரடி விட்டுலாம்.
பொரடில.
பொரடியில் அடிச்சு த தலை தெறிக்க ஓட விட்டுருவான்.
வாய கடிச்சிருவோம். கரடி வாய, கரடி வாய கடிச்சிருவோம்.
இன்னொரு பெரிய மிருகம் இருக்கிறது, கண்ணங்கரையேன்னு இருக்கும்.
என்ன என்ன என்ன?
கண்ணங்கரை.
செகப்பாவா?
எலி எலி தானே?
அடிவாடி மதுக்கூர்ல எலின்னு சொல்லுவாங்க. அது இது தாத்தா, அந்த மண்டை கொசு இருக்குல்ல.
இல்ல தாத்தா, பூனையா?
அது வல்ல. ஐயோ அது வல்லடி. முன்னுக்கும் தொங்கும் பின்னுக்கும் தொங்கும்.
எலிக்குட்டி.
ஆஹா இல்லடி, நீ
குரங்கு.
மூஞ்சுரு.
மூஞ்சிரு மூஞ்சிரு
ஓ அது வல்ல, நானே சொல்லுகிறேன்.
தவளையா?
யானை
தாத்தா,
வந்து பிடிக்க வேண்டியதெல்லாம் பிடிக்காம போயிருச்சு, நீ பிடிச்சிட்டு நிக்கிறாடா. கடைசியில என் நிலைமை இப்படி ஆயிடுச்சாடா.
பிடிக்காதனால நீ பிடிச்சா என்ன பண்றது?
ஏறாண்டி.
தாத்தா
இல்ல உங்க நிலைமை தெரிஞ்சு, தாத்தா நிலைமை தெரிஞ்சு அவன் தான் உதவி பண்றேன்.
தாத்தா எங்களுக்கு யானை என்ன பயன் தாத்தா? போக சொல்லு தாத்தா, தாத்தா போக சொல்லு தாத்தா, போக சொல்லு தாத்தா, யானை என்ன பயம் தாத்தா?
ஓ அதுதான் உங்களுக்கு பயமா?
தாத்தா எங்களுக்கு யானைன்னா பயம்.
போ தாத்தா, தாத்தா
யானை போ சொல்லுங்க தாத்தா.
வேணாம்
தாத்தா யானை போ சொல்லுங்க.
அப்படியா?
வேணாம்.
யானை என்றால் பயமா?
ம்
போ சொல்லுங்க
அந்த யானையை நான் வா என்றால் வரும், போய் என்றால் போகும்.
என்ன?
தாத்தா. தாத்தா போ சொல்லுங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா போ
வாண்டா வருமா, போண்டா போகுமா?
சற்று சற்று
சொல்லுங்க தாத்தா.
ஏன்னா போண்டா கொடுத்தா போகுமா?
ஓரமாக சற்று ஓரமாக நில்லுங்கள். ம் ஏய்.
இப்படி போய் நிக்க வா.